Welcome to S J K Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணிவிடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆரம்பிப்போம் நம்மளுடைய வின்ஸ் மிக்மேனோட ஒய்ஃபான லிண்டா மிக்மேனை பற்றி. ஸோ அதாவது லிண்டா மிக்மேன் பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்காவோட எஜுகேஷனல் மினிஸ்டராக பார்த்தீங்கன்னா பதவி ஏற்க போகிறேன் வருங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளோட டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா பதவி ஏற்றுட்டாங்க அஸ் ஏ எஜுகேஷனல் மினிஸ்டர் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த நம்ம இந்தியா நம்ம தமிழ்நாட்டில் வந்து இந்த கல்வி அமைச்சர்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வின்ஸ் மிக்மேனோட ஒய்ஃப் லிண்டா மிக்மேனை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் பணி நியமனம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வாழ்த்துற விதமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டெஃப்னி மிக்மேன் அவங்களோட ரியாக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபோட்டோவை பற்றி ஸோ வாழ்த்துக்களமாக அவங்கள நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, உங்களோட பணியை பார்த்தீங்கன்னா நல்லா நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்மளுடைய ஷேன் ஸ்டெஃப்னி மிக்மேன் பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ உங்கள் மைண்டுக்கு ஒன்று வந்திருக்கும். ஸோ அதுதான் நம்மளோட வின்ஸ் மிக்மேன் அப்போ காப்பாற்றிடுவாரா ப்ரோ, அந்த கேஸ்லேருந்து நம்மளோட டொனால்டு ட்ரம்ப் காப்பாற்றிடுவாரான்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது வரைக்கும் ஒன்றும் நடக்கவில்லை. பட் அவருக்கும் இந்த டபிள்யூ டபிள்யூக்குமான ஒரு பாண்டிங்கை நிறைவேற்கிற விதமாக லிண்டா மிக்மேனை பார்த்தீங்கன்னா இப்போ அந்த எஜுகேஷனல் மினிஸ்டர் ஆக்கியிருக்காரு. ஸோ ஆனால் இது வந்து ஒரு சென்சிட்டிவான கேஸ், இதில் இருந்து நம்ம இவர் தவிப்பாருன்னு சொல்லி பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இப்போதைக்கு எந்த ஒரு நியூஸும் கிடையாது. ஸோ இது நம்ம தமிழ்நாடாக இருந்திருந்தோன்னா இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா வின்ஸ் மிக்மேன் வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருப்பார். அடுத்ததாக சமீபத்தில் ட்ரெண்டிங்காக ஒரு விஷயம் நடந்துட்டு இருந்து சில விஷயங்கள் கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருந்தது அப்படின்னா அது ஜாக் பால் விசஸ் மைக் டைசனுக்கான பாக்ஸிங் மேட்ச் தான். ஸோ அதில் நம்ம டபிள்யூ டபிள்யூக்கு தேவையான ஒரு விஷயத்தை ஃபில்டர் பண்ணணும்னா, ஸோ அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறமா நம்மளுடைய மைக் டைசன் லோகன் பால், அதாவது நீங்கள் வந்து இதுக்கு மேலே மேட்சிங் பண்ணுவீங்களான்னு கேட்டதுக்கு நம்ம மைக் டைசன் சொல்லியிருப்பார். ஸோ அது என்னால் இப்போதைக்கு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. மேபி நான் ஒருவேளை லோகன் பாலை கூட ஃபைட்டுக்கு இழுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா லோகன் பால் நீ நான் உன் கூட ஃபைட் பண்ணோம்னா நீ செத்துருவ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூ கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறாங்களாம். ஸ்டோரி லைன் வைஸ் தான், ரியல் ஃபைட்டு கிடையாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா மேபி டபிள்யூ டபிள்யூல இந்த மேட்ச் நம்ம எதிர்பார்க்கலாமா, ஸோ அதுவும் ரெசில்மேனியா லெவலுக்கு நம்ம இதை எதிர்பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாம் இப்போ ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போதைக்கு ரெசில் வாட்ஸும் பார்த்தீங்கன்னா அதுதான் கரு கருதுறாங்க. ஸோ டபிள்யூ டபிள்யூ வந்து பிளான் பண்ணுறாங்களாம். So Mike Tyson versus Jake Paul, இந்த லோகன் பாலுக்கான மேட்சை ஏதோ ஒரு பேப்பரியில் மேபி ரசல்மேனியாவாக கூட இருக்கலாம், அப்படி நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பிளானை போட்டிருக்காங்களாம். அப்படின்னு நடந்துச்சுன்னா வேற லெவலில் டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா பேசப்படும். ஏன்னா ஒரு பாக்ஸிங் மேட்சை இது லெவலுக்கு உலகத்தில் யாருமே இந்த லெவலுக்கு பேசியிருக்க மாட்டாங்க. ஆனால் அது ஜாக் பாலும் மைக் டைசனும் பண்ண வச்சாங்க. Because of அது மைக் டைசன்னால எல்லாருமே இந்த லெவலுக்கு கருதுனாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில மறுபடியும் MIKE TYSON VS Logan பாலுக்கான மேட்ச் டபிள்யூ டபிள்யூல நடத்துனாங்கன்னா ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உலக லெவலில் பேசப்படும். ஸோ இதனால டபிள்யூ டபிள்யூட ஒரு மார்க்கெட்டிங் வேற லெவலில் எகிரும். ஸோ இது நடத்தினா நல்லா தான் இருக்கும். லோகன் பாலை பற்றி பேசிட்டு அப்படியே அவர் தம்பி ஜாக் பாலை பற்றி பேசுவோம். அதாவது வீவா இம்பால்சிவ் இருக்குல்ல, ஸோ அதாவது நம்மளுடைய இவர் லோகன் பாலோட அந்த ஒரு போராட்காஸ்டில் தான் பார்த்தீங்கன்னா இம்ப இவர் தான் கலந்துருக்கிறாரு ஜாக் பால். ஸோ அதில் ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூல ஒர்க் பண்ணுறதுக்கு ஆர்வமாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ அதுவும் நான் அங்கே வந்து மேட்ச் பண்ணுவானான்னு எல்லாம் என்னால் சொல்ல முடியாது, அவ்வளோ மேட்செல்லாம் கொடுக்க முடியுமானே தெரியல. ஸோ ஆனால் நான் வந்து லோகன் பாலோட ஒரு மேனேஜராக இருக்கிறதுக்கு ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதனால் மேபி ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நம்ம லோகன் பாலோட ஒரு மேனேஜராக பார்த்தீங்கன்னா அவரோட தம்பி ஜாக் பால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தாருன்னா நல்லா தான் இருக்கும். ஏன்னா அவங்க ஹீல் டீமுக்கு ஸோ அது கொஞ்சம் நல்லா தூக்கி கொடுக்கும். ஜாக் பாலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புஷ் நம்ம டபிள்யூ டபிள்யூஆல். ஸோ அவரை பார்க்குறது மாதிரி இருக்கும். ஸோ என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா நம்ம ரே மிஸ்டீரியோவும் டாமினிக் மிஸ்டீரியோவும் மறுபடியும் சேர்ந்துட்டாங்களா? ஸோ என்ன நடந்துச்சுன்னா ஒன்றும் நடக்கலை. ஸோ அவங்களுக்கான ஒரு ரீசெண்ட் டைமில் ஒரு பிக் தெரிய வந்திருக்கு. ஸோ அதை நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. ஸோ இதுதான் அந்த பிக்கு. ஸோ அது என்ன சொல்லணும்னா ஸோ ஃபேமிலியோட பார்த்தீங்கன்னா அவங்க எங்கேயோ கலந்துருக்குறாங்க. ஸோ அதில் இவங்க ரே மிஸ்டீரியோ, ஆலியா, அதுக்கப்புறமா டாமினிக் மிஸ்டீரியோ, ஸோ அதுக்கப்புறம் கூட அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ். ஸோ இவங்க சேர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு பிக் தெரிய வந்திருக்கு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூல தான் சண்டை. ஸோ ரியல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அவங்க எப்போவுமே அப்பா மகன் தான். ஸோ அதுக்கான ஒரு பிக்கு தான். அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்மளுடைய ரிகோஷிட் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்கிறாரு. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, I am going to prove I can carry a company, it's time to show everyone why why am here அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் என்ன ப்ரூவ் பண்ண போகிறேன், ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் இந்த கம்பெனியே அப்படி தூக்கி நிறுத்த போகிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் அப்போ தான் எல்லாருக்குமே தெரியும் நான் எதுக்காக இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவர் சொல்லாமல் சொல்கிறாரு, டபிள்யூ டபிள்யூல அவருக்கு ப்ரூவ் பண்ணதுக்கு எந்த ஒரு இடமும் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால தான் நான் என்ன ப்ரூவ் பண்ணதுக்கு நான் இந்த கம்பெனிக்கு வந்திருக்கேன். ஸோ நான் அதை அதை கரெக்டாக யூஸ் பண்ணிவிடுவேன். ஸோ நான் இந்த கம்பெனி தூக்கி நிறுத்துவேன், அப்போ தான் நான் எதுக்கு இங்கே வந்திருக்கேன்னு உங்களுக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்தபடியாக நம்மளோட என்எக்ஸ்டியை சேர்ந்த ஜூலியா அப்படிங்கிறவங்கள நம்மளுக்கு தெரியும், இப்போ புதுசாக வந்திருக்கிறாங்க, கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்கிறாங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, so I want to wrestle the Japanese girls and Rhea Ripley, I love Rhea Ripley, I am big fan அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து நிறைய ஜாப்பனீஸ் கேர்ள்ஸோட பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ண விரும்புகிறேன். ஸோ ஜாப்பனீஸ் கேர்ள்ஸ் மட்டும் இல்லாமல் ரியா ரிப்ளே கூட நான் ஃபைட் பண்ண விரும்புகிறேன். ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளே ரொம்ப பிடிக்கும், நான் அவங்களோட ஒரு பிக் ஃபேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நிக் ஆல்டிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்கிறாரு. ஸோ அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ என்எக்ஸியும் இப்போ டிஎன்ஏவும் ஒரு கொலாபரேஷனில் தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் வந்து எல்லாத்துக்குமே ஒரு நல்ல விதமான ஃப்ரீடம் தான் கொடுக்குறாரு. ஸோ அவர் அதாவது வின்ஸ் மெக்மேன் வந்து ஒரு கம்பெனியோட கொலாப் வைக்கிறதுக்கே வைக்க மாட்டார். ஆனால் இவர் அந்த அளவுக்கு ஃப்ரீடம் வச்சுருக்காரு. ஸோ அதனால் ட்ரிபிள் ஹெச் எரா இருக்கிறதுனால மேபி பார்த்தீங்கன்னா ஒருவேளை ஃபியூச்சரில் நான் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏலும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ப்ரோமோ பேசுகிறதுக்காகயோ ஏதோ ஒரு சின்ன அப்பியரன்ஸ் கொடுக்குறதுக்கு நான் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படியே பார்த்தீங்கன்னா மேவன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, இப்போ பட்டிஸ்டாவும் ராகும் பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா பீக்கில் இருக்கிறாங்க, அவங்கள அசைக்க முடியாத ஒரு சிகரத்தை தொட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஆனால் இது எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ரெஸ்லிங் பேக்ரவுண்டு தான். ஸோ அவங்க ரெஸ்லிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கஸ்ட் ஸ்டார்ஸாக ஆனதுனால தான் ஸோ அவங்களுக்கு ஹாலிவுட்டுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ஸோ அதனால தான் அவங்க பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்லேயும் பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணதுக்கு ஒரு ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அது உண்மை தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ அதாவது ரெஸ்லிங் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பெர்ஃபார்ம் பண்ணதுனால தான் ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்டில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சி. ஸோ அதனால தான் இவங்க உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபேமஸான ஆக்ட்ரஸாக மாறி இருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஜே உசோ பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்கிறாரு. ஸோ அதில் ஒரு ரெண்டு விஷயமான விஷயத்த பேசியிருக்காரு. ஸோ அந்த ரெண்டையும் நம்ம பேச போகிறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் விஷயத்த இப்போ யாரை பற்றி பேசியிருக்காருன்னா தி வாய்ஸ்மேன் பால் ஹேமனை பற்றி தான். ஸோ அதாவது அந்த டபிள்யூ டபிள்யூ பிஸ்னஸோட ஒரு மூளையாக பார்த்தீங்கன்னா நம்ம வாய்ஸ்மேன் பால் ஹேமன் இருக்கிறாரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கஸ்ட் ரொம்ப திறமசாலி. ஸோ அவர்கிட்ட நிறைய விதமான ஐடியாலஜி பார்த்தீங்கன்னா உண்டு. ஸோ அவர் மட்டும் எனக்கு பிளட் லைனில் மட்டும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நெருங்கி ஒரு வயசு மேனாக இல்லாமல் அவர் எங்கள் ஃபேமிலிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு வயசு மேனாக தான் இருக்கிறாரு. ஸோ அதாவது இந்த அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பாலிமன் வந்து எங்களுக்கு டபிள்யூ டபிள்யூல மட்டும் க்ளோஸாக கிடையாது, எங்கள் ஃபேமிலியிலுமே பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப க்ளோஸாக தான் இருக்கிறாரு. உதாரணமாக எங்கள் ஃபேமிலியில் ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்துச்சுன்னா ஸோ நாங்கள் எங்கள் ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒய்ஸ் மேனை தான் நாடுவோம். நாங்கள் ஒய்ஸ் மேன்ட்ட தான் போய் அந்த விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பாலிகமனும் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ஐடியாவை சொல்லி ஸோ எங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு நிறைய விதமான உதவிகளை பண்ணியிருக்காரு. ஸோ எங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பாலிகமனை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது உண்மை தான். ஸோ பாலிமன் பார்த்தீங்கன்னா நம்ம ரீசெண்ட் டைமில் சிகானாகி இறந்ததுக்கு கூட வந்திருந்தார். ஸோ அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா நம்ம பாலிமனும் ஒரு க்ளோஸான டைப்பாக ஆகிட்டார். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா ஜேவுசாவும் சொல்லியிருக்காரு. அது ரெண்டாவது விஷயத்தை எதை பற்றி எதை பற்றி சொல்லியிருக்காருன்னா அதாவது ஜெம்மி உசோவை பற்றி தான் சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது ரெசல்மேனியா ஃபார்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஜே உசோய்க்கும் ஜிம்மி உசோய்க்கும் ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஸோ அதில் ஜே உசோ வின் பண்ணியிருப்பார்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஜிம்மி உசோ கூட விளையாடுறதுக்கு விரும்புகிறேன். ஸோ மறுபடியும் எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமான மேட்ச்சில் நடக்கணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஜே உசோவை பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஜே உசோ விசஸ் ஜிம்மி உசோய்க்கான அந்த பிளட் விசஸ் பிளட்டுக்கான மேட்சை பற்றினா கேட்குறது. ஸோ ஆனால் இதுக்கப்புறம் இது நடக்குமான்னு சொல்லி எனக்கு தெரியவில்லை. ஏன்னா இப்போதைக்கு இவங்க ரெண்டு பேருமே ரீயூனியன் ஆகிட்டாங்க. பிளட் லைன் ஸ்டோரி லைனும் கூட இந்த ரெசல்மேனியோட முடியும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இவங்க எதுக்கு மறுபடியும் சேர்ந்து தானே இருப்பாங்க, டேக் டீமாக ஆயிடுவாங்க அப்படின்னு நினச்சோம்னா, ஸோ இவர் மறுபடியும் பார்த்தீங்கன்னா கேட்குறாரு. ஸோ நடக்குதான்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.